இதுல seeman வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறார். அவர் சிஎம்ங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அவர் வந்து தெளிவா ஒரு பெரிய இஷ்யூ எடுத்துட்டார். சப் கேட்டகரைசேஷன் வந்து இருபது சதவீதம் இருக்கக்கூடிய பறையர் சமூகத்துக்கும் உயர்த்தி கொடுக்கணும்னு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். இது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியை குறி வச்சு ரெட்டால ஓட்டுகள் பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் போகக்கூடாது, தன் தலைமைக்கு வரணும்னு seeman எடுக்கக்கூடிய ஒரு அரசியல் நகர்வு. seeman அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா பண்றாரு. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன்னு இன்னைக்கு உள்ள மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருந்தாலும் கூட வலைத்தளங்கள்ல பெரிய அளவுக்கு சீமானுக்கு அந்த இதுக்கு அந்தந்த சமூக குழுக்கள்ல வந்து ஆதரவு பெருகிட்டு இருக்குது. கவர்னரை பார்த்துட்டு அதை பண்ணிட்டு போகும்போது அவரும் திமுக அரசை மட்டும்தான் குறை சொல்றாரு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
நேற்று அண்ணாமலை வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில அதிமுகவோடு கூட்டணி இருக்குமாங்கிறத அவர் வாயிலிருந்து வாங்குறதுக்கு சில கேள்விகள் கேட்கிறாங்க. அதுல வந்து அவர் நேரடியான பதில் சொல்லலை அப்படின்னாலும் மறைமுகமா சில சிக்னல்ஸை கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவருக்கு அதிமுக மேல இருந்த வெறுப்போ கோபமோ இப்போது இல்லை, எதுவா இருந்தாலும் தேசிய தலைமை தான் முடிவு பண்ணுங்கிற இடத்துக்கு நகர்ந்து வந்துட்டாரு. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள்லாம் சொல்றாங்க. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன?
வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட முடியாது. நிதிஷ்குமார் மாதிரி சீமான சீமான மோடி டைரக்டாட்டே ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட முடியாது. எல்லாமே வாய்ப்புகள் தான். Chances, politics and art of possibility. இந்த இடத்துக்குள்ள அண்ணாமலை ஐந்து முனை போட்டின்னு சொல்றாரு, தெளிவா சொல்றாரு. அசான் டேட் இது ஐந்து முனை போட்டியா தான் இருக்குது இன்னைக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் மீண்டும் முதலமைச்சராக வருவாங்கிறதுல திமுக அரசுக்கு எதிராக களமாடிட்டு இருக்கிறார். பல இஷ்யூஸ் எடுத்து பண்றாரு. மாநில உரிமை, திராவிட இயக்கம்னு மத்திய நிதி சரியா கொடுக்கலன்னு ஒரு தீர்மானம் கூட திமுக அரசுக்கு ஒரு சின்ன ஆதரவாட்டு திராவிட இயக்கங்கிற அந்த அடிப்படையில மாநில சுயாட்சிங்கிற அடிப்படையில போட்டிருக்கிறாரு. முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை செய்யணும்னு முத முத போட்டிருக்காருன்னா பாஜக கூட அலையன்ஸ் ஆக விரும்பல, முபராப் கூட நிற்க விரும்புறேன், கிறிஸ்டின் முஸ்லீம் நம்பிக்கையை பெற்றாதான் நான் மேலே வர முடியும், பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்கு வந்து திமுக கன்சால்டேட் ஆனா நான் ஜெயிக்க முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த வாக்கு திமுக கிட்ட முழுமையா விழுந்தனால தான் நான் தோல்வி அடைஞ்சேன், ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா அம்மையார் முழுமையா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அங்க போனனால தான் தோல்வி அடைஞ்சேன். இப்போ கிரிப்டோ கிரிப்டோ கிறிஸ்டின்ஸ் எல்லாமே சேர்ந்து அவங்களோட எண்ணிக்கை எக்கச்சக்கமா இருக்குது. அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கையும் ஜாஸ்தி இருக்கும்போது அவங்கள மீறி இங்க ஒரு ஆட்சி அமைய முடியாது. அது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நல்லாட்சி கொடுத்த கலைஞரே அதுல தோத்தாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா அம்மையார் தோத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நானே தோத்திருக்கிறேன். அப்போ இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஆதரவை நோக்கி நான் நகர்றேன். முத இதுல எனக்கு ஓரளவு அவங்க அவங்கள்ட்ட எனக்கு நம்பிக்கை வந்திருக்குது. ரெண்டாவது நின்னாங்கன்னா எனக்கு கூடுதல் நம்பிக்கை வரும். திமுகவுக்கு கன்சல்டேட் ஆகக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லிம்ஸை ஓட்டை குறைக்காம திமுகவை நாற்பத்தைந்து சதவீதத்துக்குள்ள கொண்டு போக முடியாது. ஸோ தோத்து போன அணியில நான் மீண்டும் போறதோட திமுக அணியில இருந்து காங்கிரஸுக்கு எழுபது சீட்டு கொடுத்து எடுக்க முடியுமா, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருபது சீட்டு கொடுத்து எடுக்க முடியுமாங்கிறதான் நான் முயற்சி பண்றதான் அவரோட எண்ண ஓட்டமும் தெரியுது. அதற்காகத்தான் முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைன்னு சொல்றது. அவர் மத்திய அரசு நிதி சரியா கொடுக்கலன்னு சொல்றதும், ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்றதும் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகளை மையமா வச்சுதான் அவரோட காய்கள் நகர்த்துறாரு. இதுல தமிழிசையோ கருநாகராஜனோ ப்ரொஃபசர் சீனிவாசனோ நயினார் நாகேந்திரனோ ஒருதலை காதலாட்டு எடப்பாடி மேல பண்றது பாஜகவுக்கு பார்கெனிங்கை குறைக்கும். இவங்க வந்து பூடம் தெரியாம சாமியாடிட்டு இருக்காங்க. அவர் தான் நீங்க வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அல்லது அப்ப நீங்க போய் வெளியே போய் சொன்னா நீங்க வேற போக்கத்து போக்கடியத்து போய் இருக்கிறீங்கன்னு தான் அதுல அர்த்தம் வரும்.
ரெண்டு சைட்லயுமே இருக்காங்களா சார்? அதாவது அதிமுக பிஜேபி ரெண்டு சைட்லயுமே இந்த கூட்டணி அமையணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்காங்களா?
நிறைய இருக்காங்க பிஜே பிஜேபி சைடில்.
ஓகே.
அதே வேளையில வானதி சீனிவாசன் போன்றவங்கெல்லாம் பார்ட்டி கை கமாண்ட் என்ன பண்ணுதோ அதுக்கு தக்கன பண்ணி காமா தான் அவங்களும் அவங்க இருக்கிறாங்க. இங்க அதிமுக சைடில் வட தமிழகத்தில் உள்ள அதிமுக காரங்கெல்லாம் பிஜேபி மைனஸ் விடுதலை பாமக மைனஸ்ங்கிறத ஓப்பன் ஆட்டே பேசியிருக்கிறாங்க. அது எல்லா பத்திரிகைகளையும் வந்துட்டு இப்போ அவங்க மறைக்கலாம், சப்ரஸனா ஃபேக்ட் பண்ணி மோசடி பண்ண முயற்சி பண்ணலாம். பட் அவங்க பேசியிருக்கிறாங்க. அவங்க வந்து பிஜேபி கூட சேர்ந்தா கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு வராது, தோத்து போவோம்னு நினைக்கிறாங்க. அது அவங்க சைடு நியாயம்தான். ஏன்னா வட தமிழகத்தில் பிஜேபிக்கு செல்வாக்கு இல்லை. இருந்த ஓட்டும் டாக்டர் ராமதாஸ் தான். இல்லை, ராமதாஸ் இல்லைன்னா வட தமிழகத்தில் பாஜகவே இல்லை. நீங்க வந்து தமிழிசையெல்லாம் நிற்க முடியாம வந்து நாற்பது சீட்டை கத்திரிக்கோல் சின்னத்தில் பாரிவேந்தர்கிட்ட கொடுத்தாங்க. அது எந்த வருஷம்? மோடி பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு, பதினாலுல மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகும் பிறகு பதினாறுல பாஜகவுக்கு நிற்க கேண்டிடேட் இல்லாம வட தமிழகத்துல பாரிவேந்தர்கிட்ட கொடுத்தாங்க. அதற்கு பிறகு முன்னாடி ஒருக்கா ராம இது இலகணேசன்ஜி இது பண்ணும்போது கூட பன்னெண்டு சீட்ல தான் தமிழ்நாட்டில் பாஜக மொத்தமே நின்னாங்க. வட தமிழகத்துல வந்து கேண்டிடேட் இல்லாம இருந்தாங்க. இப்போ தான் வட தமிழகத்தில் அஸ்வத்தாமன் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல அவர் வன்னியராக இருந்தாலும் பிராமணர்களுக்கு ஆதரவா வர்றது, இந்த மாதிரி கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆயிட்டாங்க. கார்த்தியாயினி சிதம்பரத்துல அதுவும் அவங்க பாமக விட்டே சரியா டிரான்ஸ்ஃபர் ஆகலை. ஸோ வட தமிழகத்துல அவங்களுக்கு பெரிய பேஸ் இல்லாதனால வட தமிழகத்துல உள்ள அதிமுக காரங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, பாஜகவுக்கு இங்க செல்வாக்கு இல்லை, ஆனா பாஜகவோட சேர்ந்தா கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் மற்றும் அம்பேத்கரைட்ஸும் வந்து நமக்கு எதிராக போயிட்டாங்கன்னா நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தோல்வியில வட தமிழகத்தின் தோல்வியில காரணம் பாஜக கூட்டணி ஒண்ணுங்கிறத வட தமிழகத்தில் உள்ள ஸ்டால்வார்ட்ஸ் வந்து
இந்த ஐந்து முனை போட்டி பத்தி அதிகமா பேசுறாங்க சார். அது திமுகவுக்கு சாதகமா இருக்கும். அது எதிர்கட்சிகளான அதிமுக, பிஜேபி போன்ற கட்சிகளுக்கு எதிராகத்தான் இருக்குன்றதை உணர்ந்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இது அப்படியே தொடருமா, இல்லை இதுல யாராவது ஒருத்தர் வந்து இந்த ஐந்து முனை போட்டி அப்படிங்கிறத இருமுனை போட்டியாகவோ அல்லது மூன்று முனை போட்டியாகவோ மாத்துவாங்களா?
இதுல seeman வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறார். அவர் சிஎம்ங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அவர் வந்து தெளிவா ஒரு பெரிய இஷ்யூ எடுத்துட்டாரு. சப் கேட்டகரைசேஷன் வந்து இருபது சதவீதம் இருக்கக்கூடிய பறையர் சமூகத்துக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கும் அநீதினு எடுக்கிறாரு. இந்த சப் கேட்டகரைசேஷன் பண்ணுனது கலைஞர், எனக்கு அதுல உள்ள வியூஸ் வேற, சீமானுக்கு அரசியலை தான் நான் இந்த இடத்துக்குள்ள முன்வைக்கிறேன்னு தவிர மூணு பெர்சன்ட் கொடுத்தது கலைஞர்.
அருந்ததியர்களுக்கான மூணு பர்சன்ட் சொல்றீங்க.
அப்போ அதில் திருமாவளவன் ஆதரிக்கிறாரு. அது அதுக்கு பிறகு பல எலெக்ஷன் பிறகு பறையர் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய திருமாவளவனே கலைஞர் கூட அதுக்கு பிறகு கூட்டணியில இருந்தாங்க. கிருஷ்ணசாமி கூட ஒரு கூட்டணியில இருந்தாருன்னு நான் கருதுறேன். என்னோட ஞாபகம் சரின்னா அவரும் ஒரு ஒரு டைம் இந்த கலைஞர் இது கொடுத்த பிறகும் கூட்டணியில இருந்திருக்கிறாப்புல. அவங்கள பொறுத்தளவுல இந்த இஷ்யூவை விட கூட்டணி பெருசுன்னு தான் அவங்க போறாங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் மடிகா இடஒதுக்கீட்டுக்காக, அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்காக அது சரின்னு மோடி அஃபிடவிட் கொடுத்துட்டாப்புல. கலைஞர் பண்ணது சரின்னு மோடி அஃபிடவிட் கொடுத்துட்டாப்புல. அப்ப பாஜகவும் அதுல வந்து கலைஞருக்கு முடிவு சரி, ஸ்டாலின் அதுல வந்து இன்னைக்கு அறுவடை பண்றாரு, கொடுத்தவங்களுக்கு தான் அந்த ஓட்டு வரும், பத்து சதவீதத்தை கொடுத்த மோடிக்கு தான் ஓட்டு போட்டாங்களே தவிர வரவேற்ற ராகுலுக்கு அப்பர் காஸ்ட் ஓட்டு போடல. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள seeman வந்து இது பறையர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அநீதி, என் மக்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். இது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியை குறி வச்சு ரெட்டால ஓட்டுகள் பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் போகக்கூடாது, தன் தலைமைக்கு வரணும்னு seeman எடுக்கக்கூடிய ஒரு அரசியல் நகர்வு. இந்த நகர்வை seeman ஏன் பண்றாருன்னா, ஜெயலலிதா அம்மையார் வந்து கலைஞருக்கு அதிகாரம் கிடையாது, மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொன்ன போது எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னைக்கு வந்து ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி அது சரிதான், ஏன் அரசு வழக்கறிஞர்களும் அதுக்கு ஆதரவா நின்னாங்க, அருந்ததியர்களுக்கு ஆதரவா நின்னாங்கன்னு கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்கணும்னா தொகுதிக்கு பதினஞ்சு பதினஞ்சு டு இருபது சதவீதம் இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் வாக்கு இல்லாம முடியாதுன்னு கலைஞருக்கு முடிவை, ஜெயலலிதா எதிர்த்த முடிவை இவர் ஜெயலலிதா முடிவு மாரி ஆதரிக்கிறார். seeman அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா பண்றாரு. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன்னு இன்னைக்கு உள்ள மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருந்தாலும் கூட வலைத்தளங்கள்ல பெரிய அளவுக்கு சீமானுக்கு அந்த இதுக்கு அந்தந்த சமூக குழுக்கள்ல வந்து ஆதரவு பெருகிட்டு இருக்குது. நமக்காக seeman தாயா அஞ்சு சதவீதம் கேட்கறான், எவன் கேட்கறாங்கிற பார்வை அவங்கள்ட்ட இருக்குது. seeman எல்லா மேடைகளையும் அதை பேசிட்டு இருக்காருன்னு சொன்னா அவர் வந்து தனிச்சு போறதுன்னு முடிவு எடுத்துட்டார்.
அவர் சபார்டினேட்டா போக மாட்டாரா யாரும்?
போக மாட்டார், சபார்டினேட்டா போக மாட்டார்.
அப்ப மூன்று முனை போட்டி உறுதி நீங்க சொல்றதுல.
கண்டிப்பா seeman தனிச்சு தான் இருப்பார், சபார்டினேட்டா போக மாட்டார். அதுக்குள்ள இஷ்யூ எடுத்துட்டாரு. இப்போ நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவை நீங்க வந்து கூர்ந்து பார்க்கணும். அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல டாக்டர் கட்சியில சேர்ந்த சகோதரி சௌமியா அன்புமணி எடுக்கிறாங்க. அதுல பழைய பழைய அதிமுக அரசுக்கு எதிராக எதுவும் சொல்லல. பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் கொஞ்சம் லேட்டா எடுக்கிறாங்க, திங்கக்கிழமை எடுக்கிறாங்க. அவங்களும் அதிமுகவை அடிப்பாங்கன்னு நான் கருதல. விஜய் அதற்கு எதிராக வந்து திமுகவுக்கு மட்டுமே அதை கொடுத்துவிட்டு கவர்னரை பார்த்துட்டு, அவர் ஒரு நட்சத்திர நடிகர், அவருக்குள்ள அந்த நியூஸ் வேல்யூ அந்த பெருசு, அவர் அதை களத்துக்குள்ள வரலனாலும் கவர்னரை பார்த்துட்டு அதை பண்ணிட்டு போகும்போது அவரும் திமுக அரசை மட்டும்தான் குறை சொல்றாரு. ஆனா seeman மட்டும்தான் ராம்குமாருக்கு என்னாச்சு, சுவாதிக்கு என்னாச்சு, அதிமுக ஆட்சி காலத்துல ஒண்ணு இது நடக்கலையா, திராவிட ஆட்சினாலே இதுதான் நடக்கிறது வழக்கம் தானே, கொடநாடு கொலை வழக்குல சிசிடிவி எங்க போச்சு, அங்க ஏன் கரண்ட் போச்சுன்னு எடப்பாடியும் அடிக்கிறார்,
திமுகவையும் அதிமுகவையும் ஒரே லெவல்ல தான் வச்சிருக்காரு.
அடிக்கிறார். அப்போ அவர் வந்து தான் பெரிய செல்வாக்கானவம் அல்ல, விஜயகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ விஜய் அவருக்கு தம்பி விஜய் மாதிரியோ செல்வாக்கானவர் கிடையாது. ஒரு சதவீதத்திலிருந்து நிலைப்பாட்டுல எழும்பி ஒவ்வொரு தேர்தலும் எழும்பி ஒதுக்கப்படக்கூடிய புறக்கணிக்கப்படக்கூடிய பசியப்ப ஜாதிகளுக்காக அந்த ஜாதிகளின் குரலை வண்ணார் நாவிதருக்கு எடப்பாடி அநீதி பண்ணிட்டாருங்கிறதெல்லாம் அந்த குரலை சொல்லி அவர் எழும்பி வாராருன்னு சொல்லும் போது அவர் வந்து இடஒதுக்கீட்டுல எடப்பாடிக்க அநீதிகளை முன்னிறுத்தி அவர் தனிச்சு தான் போக போறாரு. திமுகவை கடுமையாக ஏத்தாலும் கூட எம்பிசி இடஒதுக்கீட்டுல எடப்பாடி பழனிசாமி வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களுக்கு பண்ண அநீதி, பிசியில அவர் முத்தரையர் யாதவர் செங்குந்தர் கள்ளர் விஸ்வகர்மா இவங்களுக்கு நியாயம் வழங்காதது, இந்த மாதிரிப்பட்ட இஷ்யூஸை முன்னெடுத்து தான் அவர் போறாரு. ஷெட்யூல் காஸ்ட்லையும் ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு எதிராட்டு எடப்பாடி போயிட்டாருன்னு இதெல்லாம் முன்னிறுத்தி தான்
இப்போ இதெல்லாம் சீமானுக்கு ஓட்ஸா வரும் சார், சீட்டா கன்வெர்ட் ஆகுமா?
சீட்டா கன்வெர்ட் ஆகிறது வந்து இந்த முறை அவருக்கு வந்து ஒன்று ரெண்டு தொகுதிகளில் அவர் கரெக்டான கேண்டிடேட் போட்டு பிளே பண்ணா சில இது கன்சால்டேஷன் காஸ்ட் கன்சால்டேஷன் வந்ததுன்னா டெல்டாவில் ஒரு சில தொகுதிகள் வரலாம், காரைக்குடி அவர் கல வரலாம், சிவகங்கை மாவட்டத்தில் சில தொகுதிகள் வரலாம், டெல்டாவில் சில தொகுதிகள் வரலாம்.
எந்த தொகுதியெல்லாம் சாதகமா இருக்கு சார் அவருக்கு? சிவகங்கைக்குள்ள
அது எப்படி அணி அமைதுங்கிற பார்த்தா நம்ம சொல்ல முடியும். கண்டிப்பா அவர் எட்டை வந்து ரெண்டு மடங்குக்கு மேல போறாருன்னு உறுதியா நான் சொல்றேன்.
டபுள் டிஜிட் வந்துருவாருங்கிறீங்க.
கண்டிப்பா டபுள் டிஜிட் வந்துடும். ஏன்னா இஷ்யூ எடுத்து போறாரு. இன்னைக்கு வந்து பறையர் சமூகமும் தேவேந்திர வேளாளர் சமூகமும் ஏமாளிகள் இழிச்சவாயர்கள் ஒன்றும் தெரியாத உடனே அப்பர் காஸ்ட்காரன் நாலு பேர் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த கம்யூனிட்டி அப்படி இல்லை. அன்னைக்கு ஐம்பத்தி ஏழுல இமானுவேல் சேகரனார் அந்த கலவரத்துக்கு பிறகு அவங்களுக்குள்ள விழிப்புணர்ச்சினாலும் சரி, வட தமிழகத்தில் உள்ள அந்த எண்பத்தி ஒன்பதுல பாமக வரும்போது அவங்களுக்குள்ள விழிப்புணர்ச்சினாலும் சரி, அதை விட பல மடங்கு விழிப்புணர்ச்சி பெற்ற சமூகங்களாட்டு இந்த சமூகங்கள் இருக்காங்க. குறிப்பா பறையர் சமூகம் ஐம்பத்தி ரெண்டுலேயே விழிப்புணர்ச்சி பெற்ற சமூகம் தான். காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுல இருந்த சமூகம். அதே மாதிரி எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலுல மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அவேர்னஸோட ஓட்டு போட்ட ஒரு இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி தான். ஸோ இங்க மேல இருந்து பாக்குறவங்களுக்கு இந்த கம்யூனிட்டிக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு
இல்ல அந்த பட் பட்டியல் சமூக மக்கள் திருமா இருக்கிற அணியில ஒட்டுமொத்தமா திரண்டு அவங்க அவர் பின்னாடி நிக்கலாம் வாய்ப்பு இல்லையா அப்போ?
கண்டிப்பா திருமா தான் அவங்களுக்கு அதிகாரம்.
ஓகே,
திருமா இருக்கிறது தான் அவங்களுக்கு அதிகாரம். நான் அதை மறுக்க வரல. அதனாலதான் அவங்க வந்து பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலுல வெற்றி வீரர்களா திருமா கூட நிற்கிறாங்க. பட் இதுவும் அவங்க மத்தியில ஒரு இஷ்யூ, சீமானும் அவங்கள்ட்ட மத்தியில ஒரு இஷ்யூ ஆயிட்டு ஆயிட்டாரு. அன்சியபிள் காஸ்ட்டை சார்ந்தனா நீங்க அன்டச்சபிள் காஸ்ட்டை சேர்ந்த நீங்க நிமிர்ந்து நின்னுங்க, என் கூட நின்னுங்கன்னு அவர் கன்ஷிராம் பாணியிலையும் நிதிஷ்குமார் பாணியிலும் அதை முன்னெடுக்கிறாரு. அதுல எடப்பாடி ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி போனதுனால உறுதியா ரெட்டலையை நம்பி இந்த இஷ்யூல வந்து பறையர் சமூகமும் தேவேந்திர வேளாளரும் வாக்களிக்க மாட்டாங்க. அதிமுகவுக்கு வாக்களிச்சவங்க கேரண்டியா சீமான் பின்னாடி தான் போவாங்க.
திமுக ஓட்டு பிரியாது, அண்ணா திமுக ஓட்டு போட்டவங்க மட்டும் போவாங்கன்னு சொல்றீங்க.
மெயின்லி அதிமுக ஓட்டு போகும், திமுக ஓட்டு போட்டதுலையும் சிறிய அளவு பிரியலாம்.
ஓகே, இப்போ இந்த அண்ணாமலை தலைவராகவே இருப்பாரா அப்படிங்கிற கேள்விகளும் எழுப்புறாங்களே, தலைவர் மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு, தமிழிசையோ அல்லது வேற யாராவது ஒருத்தரை புதுசாக கொண்டு வருவாங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா பாக்குறீங்களா?
தமிழிசை கவர்னர் போஸ்ட்டை விட்டுட்டு வந்திருக்காங்க. ஒரு இந்து நாடார் ஒருத்தருக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டம் மோடிக்கு இருக்கதா சொல்றாங்க. ஐயா தாணுலிங்க நாடார் காலத்திலிருந்தே கொம்பு காதுல கொம்பை வச்சுதான் முட்ட முடியும்னு மிலிட்டண்டா பாஜகவுக்கு வந்த சமுதாயம் இந்து நாடார் சமுதாயம். கன்னியாகுமரி மண்டைக்காடு கலவரம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு பாஜகவுக்கு வந்தவங்க வந்து கொங்கு வேளாளர், அந்த கொங்கு பகுதியில் உள்ள இந்துக்கள், கோவை குண்டுவெடிப்பு பிறகு. பட் ஜெயலலிதா அம்மையார் பேக்கிங் கம்யூனிட்டி ஆக்கி அந்த கம்யூனிட்டியை தன்வசப்படுத்திக்கிட்டாங்க. இந்து நாடார்கள் ஆல் அதர் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டு பாஜகவுக்கு முழுமையாக எல்லா காலகட்டத்திலும் நின்னும் போது இன்னைக்கு அண்ணாமலையே ரெண்டாவது தலைவராக வருவார்னு சொல்லும்போது ஒரு இந்து நாடாருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் டெல்லிக்கு போயிருக்குது. அந்த வகையில தமிழிசை அம்மையார் கவர்னரை விட்டுட்டு வந்தவங்க வந்து மினிஸ்டர் போஸ்ட் போன்றவங்க தமிழிசை அம்மையார் கிடைக்குங்கிற ஒரு தகவல் இருக்குது. த கட்சி தலைவருங்கிற லெவல்ல அண்ணாமலையை மாத்துனா அது சீமானுக்கு அந்த பதினெட்டு சதவீத வாக்குல ஒரு கணிசமான பகுதி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு கருதக்கூடிய வாக்காளர்கள் வந்து சீமான் பக்கம் போயிருவாங்கிற எண்ணமும் ஐபிக்கு இருக்குது. மோடி பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுக்கும் அந்த எண்ணம் இருக்குது. காரணம் அவங்க ஏன் அந்த எண்ணத்துல இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த பதினெட்டு சதவீதமும் திமுக அண்ணா திமுக எய்த்து எடுத்த ஓட்டு, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு தான் இறக்கும் போதும் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத வாக்கு பலத்தோட இருந்த காமராஜ் தலைமைக்கு நின்ன தேசிய எண்ணம் கொண்ட வாக்காளர்களின் பகுதி தான் இந்த பதினெட்டு சதவீதமும். அதுல அண்ணாமலை அதுல உணர்வுபூர்வமாட்டே அதுல இருந்து வந்த ஒரு அண்ணாமலை. ஸோ காமராஜுக்குரிய ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிறத ரெண்டு தடவை தெளிவா அந்த வாக்காளர்களை கவரும் போது சொல்லியிருக்கிறாரு. அப்போ அதுல ஒரு மட்டை கூட போனா போனா அது பிடிக்காத இந்து நாடார்கள் வந்து சீமான் பின்னாடி போக வாய்ப்பு இருக்குது. அதை பிடிக்காத நேஷனல் மைண்டட் ஓட்டர்ஸ் வந்து எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாம தி அண்ணா திமுக ஏற்றுக்கொள்ளாம டிசிபேட் ஆகி போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது பிஜேபிக்கு ஒரு பாதகத்தை கொடுக்குது.
எங்க போகும் சார்? அப்ப இந்த நேஷனல் மைண்டட் ஓட்டர்ஸ்லாம் டிஎம் சாரி ஏடிஎம்கே பிஜேபி ஒரே அணியில வந்தாங்கன்னா தேசிய வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
தேசிய வாக்காளர்னு சொல்லும்போது வந்து அவங்க என்ன ஓட்டம் வந்து இந்த இந்த அணிக்குள்ள வந்து சீமானும் வந்து ஆன்டி நேஷனல் விஷயங்கள் நிறைய பேசுறாருன்னு சொல்லும்போது அந்த மைண்டட் ஓட்டர்ஸ் வந்து அப்பர் காஸ்ட் ஓட்டர்ஸ் எல்லாம் சீமானை ஏற்றுக்குவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்து நாடார்களை பொறுத்த அளவுல காமராஜ் கருத்தை மையமா வச்சு இன்னைக்கு அண்ணாமலை லீடர்ஷிப்புக்கு போட்டவங்க சீமானுக்கு போடுறதுக்கு வாய்ப்பு வந்துடும். முக்குலத்தோரை பொறுத்தவரையில பன்னீர்செல்வம் தினகரன் என்ன செய்யறாங்கன்னு பொறுத்து தான் அவங்க முடிவு இருக்கும். முக்குலத்தோர் வந்து என்டிஏக்கு ஓட்டு போட்டாங்கன்னா பன்னீர்செல்வம் தினகரன் சசிகலா மூணு பேருக்கு இழைப்பட்ட அநீதி தான் முக்கிய காரணமா இருந்து அந்த கம்யூனிட்டியும் எடப்பாடியை ஏத்துக்க மாட்டாங்க. பட் அவங்க சசிகலா பன்னீர்செல்வம் தினகரன் இவங்களோட அரசியல் போக்கு என்ன, இவங்களோட முடிவு என்னங்கிறது அவங்கள பொறுத்தளவுல முக்கியமா இருக்கணும். இன்னைக்கு தானும் ஒரு லீடர் ஆயிர முடியும்னு சசிகலா ஒரு ஒரு இதோட வந்து நிற்கிறாங்கன்னு காட்டினா எடப்பாடியை முக்குலத்தோர் ஏத்துக்கிட மாட்டாங்கிற அந்த பார்வையில தான் அவங்க நிற்கிறாங்க. அடுத்து நான் வெள்ளாள கவுண்டர்ஸ் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறாங்க. அதுக்கு தெள்ள தெளிவா ஒரு உதாரணம், நான் நேற்று ஒரு டெல்லி உள்ள ஒரு முக்கிய பாஜக தலைவர்கிட்ட பார்த்து அவர் you have opened my eyes, you open the gate, you have open my ஐஸ்ன்னு நான் சொன்னதும் இதுவரை டார்க்ல இருந்த அவங்க வந்து நான் கண்ணை திறக்க வச்சுட்டேன்னு சொன்னாப்ல. அது நான் என்னன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஐயா எடப்பாடி பழனிசாமி இருபத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்தாங்க.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமான் ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்தாப்புல. செந்தில் பாலாஜிக்கு அதிரடியில அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு திமுக அணி எடுத்தாங்க. அது இடைத்தேர்தல் வாக்கு, நம்ம அதை பொது தேர்தலுக்கு பொருத்தி பார்க்க முடியாது. பொது தேர்தலில் எட்டு சதவீத வாக்கு அதிமுக, எட்டு சதவீத வாக்கு திமுக அணி காங்கிரஸ் கை சின்னம் அவங்க வந்து இழந்திருக்காங்க. அந்த எட்டு திமுக இழந்த பிறகும் அதிமுக மூணு சதவீத வாக்கு இழந்துச்சு. நாம் தமிழர் ரெண்டு சதவீத வாக்கு கூடி இருக்குது. என்டிஏ ஒரு எட்டு சதவீத வாக்கு தமாக எடுத்திருக்குது. இந்த இடம் தான் ஈரோடு கிழக்கு முடிஞ்சது. நாங்க கொடுத்த ரிப்போர்ட் சரின்னு நான் ஒரு வழக்கை சந்திக்கிறேன், ஒரு பொய் வழக்கை சந்திக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி தூண்டுதல்ல ஒரு வழக்கு கூட நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன். சரிங்கிறத இன்னைக்கு நிரூபிச்சிருக்குது. எடப்பாடி பழனிசாமியை விட்டு வெளியேறிய நான் வெள்ளாள கவுண்டர்கள் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் வரல. அது அப்பந்தான் நாங்க அந்த பூத் வைஸ் ரிப்போர்ட் எடுத்து மோடிக்கு ரிப்போர்ட் கொடுத்தோம். பறையர் சமூகம் வந்து பத்து டு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட ரெட்டலைக்கு ஓட்டு போடல. அவங்க எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டலை ஏத்துக்கல. அருந்ததியர்கள் பத்து சதவீதம் கூட போடல, ஏத்துக்கல. நாயுடுகள் போடல, ஏத்துக்கல. செங்குந்தர் போடல, ஏத்துக்கலங்க ரிப்போர்ட்டை நாம கொடுத்தோம். இந்த ரிப்போர்ட்ல அதிமுக தலைமை பதறி போச்சு. நம்ம வாயை எப்படியாவது அடக்க முடியுமான்னு பாக்குறாங்க. நம்ம இது ஜனநாயக நாடு, அம்பேத்கர் கொடுத்த பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், freedom of speech and express எனக்கு இருக்குது. நீ அதை மறுக்கிறேன்னா உன் கட்சிக்கு பறையற தலைவராக வைங்க அல்லது அருந்ததியர் தலைவராக வைங்க, அதை நீங்க சரி கட்டிக்கிடுங்க, அது உங்க பாடு. நான் ரிசல்ட்டை நான் பேசத்தான் செய்வேன். ஸோ இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் அண்ணாமலை கடைசியாக கொடுத்த ரிப்போர்ட் படி சேர்ந்து நின்னாலும் அதர் காஸ்ட் வந்து எதிராக திரும்பிடுச்சுன்னா சீட்டு வராதுங்கிறதுல பன்னிரெண்டு சீட்டு கொடுங்க, அல்லது உங்க கூட கூட்டணி வேண்டாம், நாங்கள் தனிச்சு நின்னாலும் பத்து பர்சன்ட் ஓட்டு எடுப்போம், அது எங்களுக்கு போதும். அந்த பத்து பர்சன்ட் ஓட்டு வரணும்னா நீங்க பன்னிரெண்டு எம்பி சீட்டு கொடுக்கணும்னு கேட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆறு எம்பி சீட்டு தான் கொடுக்க முடியும்னு சொன்னாரு. அதனால கூட்டணி முறிஞ்சு போச்சு. நீங்க ஜெயலலிதா பேசுனதோ அண்ணா பேசுனதெல்லாம் இல்ல. மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ்ல இவங்க கேட்டது ரெட்டை இலக்க சீட்டு. ஏன்னா ரெட்டை இலக்க பர்சன்டேஜ் அண்ணாமலையால கொண்டு வர முடியுங்கிறதுல உறுதியா இருந்தாரு. அதனால பிரேக் ஆச்சு. இப்போ அந்த ரெட்டை இலக்க பர்சன்டேஜ் வர்றதுக்கு காரணம் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு வந்த வாக்கு வாக்குல தான் காரணம். அதுல இந்த நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்ஸ் வந்தது மீண்டும் எடப்பாடி பக்கம் திரும்பமாங்கிறது பெரிய கேள்விக்குறியா தான் இருக்குது. அதே மாதிரி தான் நான் ஒன் இயர் ஓட்.
அதை எப்படி நீங்க தனியா அந்த கவுண்ட் மட்டும் எடுக்கிறீங்க? நான் வெள்ளாள கவுண்டர்ஸ் வந்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்கிறத ஒரு டேட்டாவா ஒரு ஃபேக்சுவலா எப்படி ஏத்துக்க முடியும்?
இதுதான் பலருக்கும் அதிர்ச்சி இருக்குது. பிஎம்ஓ எங்க இதை ஏத்துக்கிட்டாங்க, அதிமுகவுக்கு இதை ஜீரணிக்க முடியல. இதெல்லாம் வெளியே சொல்லி நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேன்னு பிரிக்கிறான, ஜாதியை பற்றி பேசுறான்னு சொல்றாங்க. பெரியார் பேசாததையா நான் பேசிட்டேன், நீங்க கிறிஸ்டின் முஸ்லீம் மோடிக்கு எதிர்ப்புன்னு சொல்லாததையா நான் சொல்லிட்டேன். நான் எப்படி பிரிக்கிறேன்னா, கோயம்புத்தூர் ஈரோட்டில் உள்ள அனைத்து லோக்கல் பத்திரிகை நிருபர்கள் எல்லாத்தையும் நாங்க கலந்துக்கிறோம். ஈரோடு களத்துக்கு போறோம். ரெஸ்டா அனலிசிஸ்ட்னு எந்தெந்த பூத்துல எப்படி ஓட்டு கிடைச்சுங்கிறதையும் பார்க்கிறோம். அப்புறம் இப்போ அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் நாம் தமிழரும் கிடைச்ச ஓட்டு வீதத்தை பார்க்கும். நாம் தமிழருக்கு எல்லா பூத்துலையும் எட் ஆறு புள்ளி மூணுன்னா அஞ்சு ஏழு ஈவனாக தான் கிடைக்குது. அப்போ ஒரு பூத்தில் யார் இருந்தாலும் இந்த வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்கள் இருந்தால் அவங்க கண்ணை மூடிட்டு சீமானுக்கு போடுறாங்க, நம்மள ஒருத்தன்னு அவனை ஆதரிக்காங்கன்னு நம்ம அதை பார்க்க முடியும். அடுத்து அதிமுக பார்க்கும்போது வெள்ளாள கவுண்டர் டாமினேட்டட் பூத்தில் அவங்களுக்கு இருந்த ஓட்டும் பறையர் சமூகம் ஜாஸ்தி இருந்த ஓட்டையும் பார்த்தா இங்க ரொம்ப லோவஸ்டா இருக்கு பறையர் சமூகம் இருந்த பூத்துல. அதே மாதிரி மார்வாடிகள், வட இந்தியர்கள் இருந்த ரெண்டு பூத்துல அதிமுக லீடிங். அப்போ பிஜேபியை மைய வச்சுள்ள பிறமொழியாளர்கள் அந்த எடுத்த ஓட்டுங்கிறத நம்ம அந்த இடத்துக்குள்ள அதுல நம்ம புரிகிறோம். அதே மாதிரி எங்க எங்களுக்கு நட்பு ரீதியா இருந்த ஒரு தேனியை சேர்ந்த ஒருத்தர் அவர் எடுத்த அதையும் நாங்க வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது தெள்ள தெளிவா இந்த வாக்குகள் வந்து ஜாதிய ரீதியா பிரிஞ்சிருக்குங்கிறத நாங்க உணர்ந்துகிட்டோம். அதை நாங்க பேசணும், ரிப்போர்ட் கொடுத்தோம். அதுல தான் நாங்க ஜி கே மணியும் பாமக தலைவர்களும் போய் நேர்ல மு க ஸ்டாலினை பார்த்தும் வன்னியர் அடர்த்தியா இருக்கக்கூடிய பூத்துகள்ல அதிமுக குழுந்துங்கிற நாங்க சொன்னோம். நாங்க உண்மைக்கு புறம்பா ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லக்கூடியவங்கன்னா வன்னியர் ஓட்டு இப்படி விழுந்துங்கிறத நாம ஏன் சொல்லியிருக்கணும் அன்னைக்கு? அதோட விள வெளிப்பாடு தான் ரெண்டாயிரத்தி இருப இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் வன்னியர் ஓட்டு எப்படி எங்களோட இண்டிகேஷன் படி எப்படி விழுந்திருக்குங்கிறது தெளிவாச்சு பார்த்தீங்களா? சேலத்துல முப்பத்தெட்டு சதவீதம், பாமக ஒன்பது சதவீதத்துக்கு போயிட்டாங்க. இது விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் பாமக அணி டெபாசிட் இழந்துட்டு அதிமுக முப்பத்தைந்து சதவீதத்துக்கு போயிட்டாங்க. அப்போ நாங்க சொன்னது உண்மைதான். அது அதே தேர்தல் காலகட்டத்துக்கு பிறகு நாங்கள் சொன்னோம், இந்த தேர்தல் தூத்துக்குடி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, முதுகுளத்தூர்ல வந்தா டெபாசிட் போயிருக்குங்கிறத சொன்னோம். அதே மாதிரி அங்க டெபாசிட் போயிட்டு இருக்குங்கிறதும் தெள்ள தெளிவா தெரியுது இல்லையா? இது ஒரு சயின்ஸ். இந்த சயின்ஸை தான் எல்லாரும் இந்தியா ஃபுல்லா பண்றாங்க, நாங்களும் பண்றோம். அது எடப்பா எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நஷ்டமா இருக்குதுன்னு சொன்னா நாங்க உண்மையை சொல்லாம இருக்க முடியாது. உண்மையை சொன்னதுனால தான் வன்னியர் உங்க கூட இருக்காங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு வார்டில் தான் வன்னியர் கான்சன்ட்ரேஷன். அவங்க ஜி கே மணி ஸ்டாலின் அவர்களை பார்த்தும் திமுக கூட்டணிக்கு அந்த ஓட்டு போகல, பாமக அதிமுக கூட்டணிக்கு வந்துங்கிறதை நாங்கள் பதிவு பண்ணோம். அது இன்னைக்கு தெள்ள தெளிவா இருபத்தி நாலுல வெளிப்பட்டிருக்குது. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதே மாதிரி பிறமொழியாளர் பூத்துல தான் அதிமுக லீடு எடுத்ததுன்னு சொன்னா இப்போ எந்த பூத்துலையும் ஆற்றல் அசோக்குமார், ஆற்றல் அரசு அசோக்குமாரா எந்த பூத்திலையும் வந்து ஈரோடு கிழக்குல ஒரு லீடு எடுக்க முடியல. ஸோ இது இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஓட்டிங் ப்ரிஃபரன்ஸ் வந்து பல அம்சங்கள்ல பிரிஞ்சு போய் இருக்குது. மக்களுங்கிறது வந்து ஒரு ஹோமோஜீனியஸ் என்டிட்டி அல்ல, ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி. அது மதம் மொழி தொடர்பா மட்டும் மாறுபட்டு நிற்கல, ஜாதி தொடர்பாட்டு மாறுபட்டு நிற்கிறாங்க, கிளாஸ் டிஃபரன்ஸ் தொடர்பாட்டு மாறுபட்டு நிற்கிறாங்க, பல வகையில மக்கள் மாறுபட்டு நிற்கிறாங்க. அந்த வகையில எடப்பாடி பழனிசாமி கையில் உள்ள ரெட்டலை வந்து தங்களுக்கு பலனில்லாத ரெட்டலைன்னு பறையர் அருந்ததியர், நாயுடு, செங்குந்தர் ஈரோடு கிழக்குல கருதுறாங்கிறத நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
Okay sir. இப்போ திமுகவுக்கு திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ஒருத்தரான துரைமுருகன் தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடந்திருக்கு. இதுல அரசியல் ஏதாவது இருக்கா? பாஜகவுடைய பிளான் என்ன தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
சட்டம் தன் கடமை செய்யக்கூடிய அளவுக்கு அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுகவும் இந்த இடி ரைடை வந்து பத்தொன்பதுலையும் எதிர்கொண்டாங்க. எல்லா காலகட்டத்திலும் அவங்களும் எதிர்கொண்டு தான் இருக்காங்க. இது இவங்களும் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களும் எதிர்கொண்டு தான் இருக்கிறாங்க. இது இயல்பான ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன்.
இதை மையப்படுத்தி அரசியல் நிகழ்வுகள் எதுவும் இருக்காதா? கூட்டணி கணக்குகளோ அந்த மாதிரி எதுவும் இருக்காதா?
கூட்டணி கணக்குகள் வந்து லாப நஷ்ட கணக்குகள் தான். இப்போ வந்து பாஜக நாங்கள் என்டிஏன்னு பதினெட்டு எடுத்துட்டோம்னு கருதுறாங்க. பதினெட்டா நாங்கள் ஹரியானா மகாராஷ்டிரா மாதிரி மேலே கொண்டு போவோம்னு அவங்க கருதுறாங்க. அப்போ அவங்க அதிமுகவோட கூட்டணினா நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுங்கிறதா அவங்க டேம்ஸாக இருக்க முடியும். அல்லது நூறு தொண்ணூறு கீழே அவங்க போக மாட்டாங்க. இருபது அதிமுக, என்டிஏ பதினெட்டு, இருபது பதினெட்டு, பத்து ஒன்பது, நூறு தொண்ணூறுங்கிறதுக்கு தாண்டி அவங்க கீழே இறங்கி வரமாட்டாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஆர்குமெண்ட் நாங்கள் அசம்பிளியில் ஏறி இருக்கோம் ரெண்டு ஸ்டேட்லம்பாங்க. அதிமுக என்ன சொல்லுவாங்கன்னா அசம்பிளி வேற பார்லிமெண்ட் வேற, பார்லிமெண்ட் அசம்பிளியும் பல மாற்றங்களை தமிழ்நாட்டில் கொடுத்துருக்குது, ரெண்டும் ஒன்றா பார்க்க முடியாது. ஆக நீங்க சொல்லக்கூடிய இந்த இதுக்கு நாங்கள் வரமாட்டோங்கிறது தான் அதிமுகவோட ஸ்டாண்டா இருக்க முடியும். ஸோ இந்த இடம் எப்படி அதை இணைக்கிறதுங்கிறதான் பிரச்சனை. இணைக்க முடியாம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணாமலைக்கு பன்னிரெண்டு டிமாண்டையும் எடப்பாடிக்கு ஆறு அக்செப்டன்ஸையும் இணைக்க முடியாம தான் அந்த கூட்டணி வந்து பிரேக் ஆச்சு. காரணம் அண்ணாவோ ஜெயலலிதாவோ இல்லை, மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ்ல லாப நஷ்ட கணக்கு தான். அப்போ அதிமுகவோட கூட்டணி போறதுல தங்களுக்கு என்ன லாபங்கிறத பாஜக பார்ப்பாங்க, பாஜக கூட்டணியில சேர்க்கறதுல தங்களுக்கு என்ன லாபங்கிறத அதிமுக பார்ப்பாங்க. இதுல பிளஸ் அண்ட் மைனஸ் சாதக பாதங்களை பார்த்து தான் ரெண்டு பேரும் முடிவெடுப்பாங்க. கூட்டணி வராதுன்னு சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. பட் என்ன லாபங்கிறத ரெண்டு பேரும் தெளிவா இருப்பாங்க.
Okay sir. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் அதனுடைய மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் நேற்று அவங்க மாநாட்டில் பேசும்போது ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்விகள் கேட்டிருக்காரு. இங்க போராட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கிறதான முதல்வரையே நேரடியாக கொஸ்டின் பண்ணியிருக்காரு. இது இது முதல் நிகழ்வு இல்லை. இதுக்கு முன்னாடியே பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த ஒரு அறிக்கையும் அவங்க கண்டிச்சு வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களுடைய இந்த நடவடிக்கைகள் பார்க்கும்போது திமுக கூட்டணிக்குள்ள ஏதாவது மாற்றங்களோ அல்ல சலசலப்போ இருக்கா?
ஒரு மாற்றம் வராது. வெற்றி பெறத வரை அவங்க வெற்றி பெற்றுட்டு தான் இருப்பாங்க. அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். அவங்க அதுல அவங்க தியாக வரலாறு உள்ள தலைவர்கள் தான், குறை சொல்லலை அவங்கள. கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சித்தாந்தத்தின் மேல எனக்கு மாறுபாடு இருந்தாலும் கம்யூனிஸ்ட் தலைவர்களோட அந்த தியாக வரலாற்றை வந்து நான் என்னைக்கு மதிக்கக்கூடியவன். எங்க ஊர்ல வந்து ஹேமச்சந்திரன் நாயர், அவருக்கு ஈசிய நாயர், அவருக்கு தியாக வரலாறுக்கு என் சொந்தக்காரங்க யாருக்குமே அங்க கிடையாதுங்கிறது நான் உண்மை. அரசு என் சொந்தக்காரங்களோட சாக்ரிஃபைஸ் மென்டாலிட்டி ஹேமச்சந்திரன் நூர் முகமதுக்கு இணையான கிடையாதுங்கிறத நான் மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டு ஒரு பார்வை பார்க்கக்கூடியவன் தான். அந்த மாதிரி இவங்களோட தியாக வரலாறு பெருசு. தலைவர்கள் வந்து அந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் மென்டாலிட்டி மக்கள்.
இல்ல, இவ்வளவு நாள் அமைதியா இருந்தவங்க, இல்ல ஆட்சிக்கு ஆதரவா பேசினவங்க சடனா இப்படி எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்களே, என்ன கணக்கு?
அவங்க தங்களை இருப்பை தக்க வச்சுக்கிட பாக்குறாங்க, அவங்க அடையாளத்தை காப்பாத்திக்க பாக்குறாங்க. பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளியில திமுக கூட்டணியில தான் அவங்க இருப்பாங்க. Because அவங்கெல்லாம் தோத்து பல தேர்தல்களை தோத்து ஒரு சீட்டு தான் தருவோம்னு ஜெயலலிதா சொல்லி தனிச்சு நின்று தேர்தல்களை தோல்வி அடைஞ்சு ஒரு காம்பினேஷன் கமிஷன்ல ஜெயித்து நிற்கக்கூடியவங்க. இந்த காம்பினேஷன் கமிஷியை யாருமே உடைக்க மாட்டாங்க, இன்க்ளூடிங் விசிகா. இவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தையில தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு அவங்களுக்குள்ள அதை ஒத்துக்கிட்டு போயிடுவாங்க. காரணம், வெற்றி பெற்ற அணி வெற்றி பெறுறது வரை அந்த வெற்றியை தொடருவாங்க. இதுதான் கான்செப்ட், இதுதான் அரசியல் பாலப்பாடம். இது வந்து
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பாஜக எதிர்ப்புன்றது ஆக்டிவா இருக்குமா? அதுக்கு வாக்குகள் இருக்குமா?
அவங்க அதை சொல்லி தான் ஒன்னா நிற்பாங்க.
அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்? நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னுல இருந்த மாதிரி.
திருமாவளவன்லாம் அதைத்தானே சொல்றாங்க, எந்த காலமும் வந்துடக்கூடாது, இருபத்தி ஆறுங்கிறது ரொம்ப முக்கியமானது, இருபத்தொன்பதுக்கும் இருபத்தி ஆறு முக்கியமானதுன்னா அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அதுல அவங்க அறுவடை பண்றாங்க. இங்க வந்து பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் அவங்கள்ட்ட கன்சால்டேட் ஆகுறாங்க. சீமானே ஆறாவது கடமையா முஸ்லீம்ஸுக்கு இருக்குன்னு சொல்றா சொல்றாரு. விஜய் மைக் படம் படம் போட்டும் சீமானுக்கான ஒரு இன்டைரக்ட் விளம்பரம் கொடுத்தும் சீமான் லோ லோவஸ்ட் ஓட்டு எடுத்தது கன்னியாகுமரியில தான், அஞ்சு சதவீத வாக்கு எடுத்தாப்புல. கடைசியில் இவர் ஓட்டை பிரிச்சா பாஜக வந்துருமோன்னு அவங்க ஓட்டை போடுறாங்க. இது மக்களவையில் நடந்தது. சட்டமன்றத்திலையும் அவங்க மோடி பிரதமராக இருக்கிறது வரை அவங்க வந்து ஒரு அச்சத்துல தான் பார்ப்பாங்க. ஒரு பாதிரியார் என்ன மாதிரி எல்லாம் வன்மத்துல போட்டிருக்கிறாரு, அதெல்லாம் தேவையா, நியாயமா? ஓகே, அப்போ அவங்களோட ஓட்டிங் பேட்டர்ன்ஸ் வந்து அந்த மாதிரி தான் போகும்னு சொல்லும்போது இது அவங்களுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும்போது இந்த டிசைடிங் ஃபேக்டரா தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய இந்த பதிமூணு பிளஸ் அஞ்சு பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம்ஸோட டிசைடிங் ஃபேக்டர் அந்த வெற்றி தான் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், சிபிஐ, மதிமுக இவங்களெல்லாம் ஒன்றா இணைச்சு வச்சிருக்குது. அவங்க அதை திராவிடம்னு சொல்லிக்குவாங்க, பாஜக எதிர்ப்புன்னு சொல்லிக்குவாங்க, அது அவங்க விருப்பம். என்னோட பார்வை இந்த வாக்கு வங்கி தான் அவங்கள ஒன்றா இணைக்கி வச்சுட்டு இருக்கு. இந்த வாக்கு வங்கி தான் எடப்பாடியும் பாஜக பக்கம் வராம தடுத்து வச்சிருக்கு.